எவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தோம் திருச்செந்தூர் போகணும் போகணுன்னு, இன்னைக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
அதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலம் வரணும் டி. நம்ம என்னைக்கு இங்கே வரணும்னு இருக்கோ அப்போ தான் நம்ம வர முடியும்.
ஆமாட்டி ராணி, எங்க அப்பன் முருகன் இன்னைக்கு தான் அங்க வர வச்சிருக்கான் நம்மள.
ஏன் இந்த கடலில் தண்ணியை பாரு, சூப்பராக இருக்குல்ல? நல்லா அலைய பாரு எப்படி வருதுன்னு. நாங்கள் கொஞ்சம் நேரம் போய் அதில் விளாண்டுக்கிட்டு இருக்கோமே. ஏடி அங்கெல்லாம் போகக்கூடாது, காலை நினைக்கேன் கையை நினைக்கேன்ட்டு தண்ணிக்குள்ளெல்லாம் போவாதியே. இங்கே உட்காந்து அது வார தண்ணியை அழகாக பார்த்து ரசிச்சுட்டு இருங்களேன் இங்கே உட்காந்து.
ஏட்டி அம்மா நம்மளை விட மாட்டா, நீ எதுக்கு அவட்ட போட்டு கேட்டுட்டு கிடக்க?
ராணி, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேல்லா?
ஐயோ சாப்பாடெல்லாம் இருக்கு. வந்தோமா கோயிலில் போய் சாமியை கும்பிட்டோமா இல்லை, வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சுட்டே சாப்பாடு எங்கே இருக்குது சாப்பாடு எங்கே இருக்கு.
இப்ப இல்லட்டி, போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துதான் அதான் யாவமா எடுத்து வச்சுட்டியான்னு தான் கேட்டேன்.
ஏம்மா இங்கே கடையெல்லாம் நிறைய இருக்கலாமா, எங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தாங்க.
வந்த உடனே கிடைக்க ஒன்றாவது சாமி கும்பிடணும்னு தோண மாட்டுக்கு. உங்கள் ஐயா திங்கிறதுல கிடக்காரு, நீ கடையில் போய் பண்டம் வாங்கணும் அது வாங்கணுங்கிய. அப்போ திருச்செந்தூர் இதுக்கு தான் வரணும் வரணுன்ட்டு கிடந்தீங்களோ? ஏமா போகும்போது தானே வாங்கி தர சொன்னோம், இப்போ மேவா வண்ட கேட்டோம்.
ஏம்மா இந்த வள்ளியத்தையும் நம்ம கூப்பிட்டு வந்திருக்கலாம்னே, நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த அத்தை நல்லா காமெடியாக பேசுவாங்க.
ஆமாட்டி, அவளையும் கேட்டிருக்கலாம் நே, நம்ம கூட வந்திருப்பாள்ல.
அவளை பற்றி இப்போ என்ன பேச்சு? அவள் போகிற இடத்துக்குலாம் நம்மளை கூப்பிட்டுட்டு தான் கிடக்காளோ?
ஏட்டி ஏன் இப்படி சொல்லுத?
உமக்கண்ணே நான் தானே கேவலப்பட்டேன். எத்தனை வேட்டை போய் சொல்லி தெருவில் ஒருத்தர் விடாமல் பார்க்க நேரம்லாம் கேட்காவு, இன்னும் மறக்க மாட்டேக்காவு. என்னை பார்க்க பார்க்கவெல்லாம் கேட்காவு. நான் கிடந்து அவளால் கிடந்து நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அப்படி இருக்கேன் நான். அவளை பற்றி இப்போ என்ன பேச்சு உங்களுக்கு? ஏமா அந்த அத்தை ஏதோ தெரியாமல் சொல்லியிருக்காவு, இவ அதான் சமயம்னு அதே பிடிச்சிக்கிடுவா. நீ ஏன் சொல்ல மாட்டே? எனக்கு தானே அவமானமாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாரும் பேசுவீங்க, உங்களுக்கு இந்த அவமானம்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் இப்படி பேச மாட்டீங்க என்ன?
சரி விடுட்டி, எதுக்கு இங்கேயும் வந்து சண்டை போட்டு கிடக்கும்? வீட்டில் தான் சண்டை போடுதோம், இங்கேயாவது வந்து நிம்மதியாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு நல்ல சாமியை கும்பிட்டுட்டு போவோம்.
அது உமக்களை தெரியணும். இப்போ வள்ளியை பற்றி பேசுனது யாரு? நீங்கள் தானே பேசிட்டு கிடக்கியே.
சரிம்மா விடுமா, தெரியாமல் ஏதோ அப்பா சொல்லிருச்சு விடு.
சரி வரீங்களா? அங்கே கோயிலில் போய் சாமியை கும்பிடுவோம்.
ஏம்மா நான் கொஞ்ச நேரம் இருப்போமா, நல்லா இருக்குமாங்கண்ணே. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போய் சாமியை கும்பிடுவோமே.
நீங்கள் ஒன்றும் சாமி கும்பிட வந்த மாதிரி தெரியல, நல்ல வேடிக்கை பார்த்துட்டு சுற்றி பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன்னு நினைக்கேன்.
வாங்க மக்களே, போய் அந்த அப்பன் முருகனை போய் கும்பிட்டுட்டு வந்துனாலும் கொஞ்ச நேரம் இங்கே இருப்போமா. மக்களை எந்திங்கம்மா, போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம்.